நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இவ்வாறு இன்று நாட்டில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமல் ராஜபக்ஷவுக்கும் பாதாள உலக குழுவுக்கும் என்ன தொடர்பு? சபையில் அம்பலப்படுத்திய ஆனந்த விஜயபால. நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவுக்கு அழைப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ விடுத்த எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள 20க்கு 20 முத்தரப்பு தொடர் விஜயகாந்த் வியாஸ்காந்துக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பு இருப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைய தினம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட குற்ற கும்பலில் ஈடுபடக்கூடிய அந்த சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகியதாக அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இசாராவுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறித்தும் தகவல்கள் வெளியாகி இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த விடயங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ஷவிற்கு பாதாள உலக குழுவினருடன் எவ்வாறான தொடர்புகள் காணப்படுகின்றது என்பது தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு எதிர்காலத்தில் அந்த தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். எனவே தேசிய மக்கள் சக்தி மீது யாரும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது. தேசிய மக்கள் சக்தியிலிருந்து யாரும் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் கஞ்சா சுரங்க சொத்தி உப்பாலியின் மகன்கள் தொடர்பிலும் என்னால் கருத்துக்களை கூற முடியும். அவர்கள் யார், அவர்களின் பின்னணியில் இருப்பவர்கள் யார், அவர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள் யார் என்பது பற்றியும் எங்களால் கூற முடியும். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு செயற்படுகின்றது என்பது தொடர்பில் அனைவரும் அறிந்த விடயமே என்று அவர் கூறியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெறப்பட்ட 50 மில்லியன் ரூபாயை பயன்படுத்தி காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு விசாரணை இடம்பெறவுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் அவரை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனினும் அமெரிக்காவில் அவர் நாற்காலியில் இருந்து தவறி விழுந்ததால் அவருடைய முதுகெலும்பு மற்றும் நரம்புகளில் சிக்கல் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்சவின் சட்டக்குழு மே மாதம் நீதிமன்றில் கூறியிருந்தது. இந்த நிலையில் அவர் 6 மாதங்களுக்கு விமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது என்று அமெரிக்க மருத்துவர் அறிவுறுத்தியுள்ளதால் அவர் இலங்கைக்கு வழக்கு விசாரணைக்காக வருவாரா இல்லையா என்பது தொடர்பில் தற்போது கேள்வி எழும்பியுள்ளது. இந்த நிலையில் முந்தைய வழக்கிலும் இவர் முன்னிலை ஆகாததால் வழக்கறிஞர்கள் இவருடைய பிணையை ரத்து செய்யுமாறு நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருந்தனர். முந்தைய இணக்கத்தை கருத்தில் கொண்ட நீதிமன்றம் அடுத்த வழக்கில் இவர் கட்டாயம் முன்னிலையாக வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருந்தது. இந்த நிலையில் இவருடைய வழக்கு விசாரணைக்கு வரக்கூடிய எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அனுர அரசாங்கத்திற்கு எதிராக பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையில் பேரணி ஒன்று நுகேகொடையில் இடம்பெற உள்ளது. அனுர அரசாங்கத்திற்கு எதிரான இந்த பேரணியில் பசில் ராஜபக்ச கலந்து கொள்வாரா என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கைக்கு பசில் ராஜபக்ச வருவாரா, வழக்கில் அவர் முன்னிலையாவாரா என்பது தொடர்பில் அவருடைய பிரதிநிதிகளோ அல்லது குடும்பத்தினரோ எந்தவித உத்தியோகபூர்வையும் இதுவரையில் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். திருகோணமலை விவகாரத்தை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசாங்கம் இடமளிக்காது என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச கூறியிருக்கிறார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை பயன்படுத்தி அரசியல் லாபத்தை ஈட்டுவதை தவிர்த்து கொள்ளுமாறு அவர் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். புத்தர் சிலை விவகாரங்கள் பின்னர் அரசியலில் எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் கடந்த கால வரலாற்றில் இருந்து கற்றுக்கொண்டுள்ளோம். இந்த சிறிய புத்தர் சிலை விவகாரம் பின்னர் பாரிய இரத்த வெள்ளங்களை ஏற்படுத்தும் என்பது எங்களுக்கு தெரிந்த விடயமே. எனவே அவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் மீண்டும் இடமளிக்க மாட்டோம் என்று அவர் கூறியிருக்கிறார். இதன் காரணமாகத்தான் அந்த புத்தர் சிலை அங்கிருந்து போலீசாரால் அகற்றப்பட்டது. மீண்டும் அதே இடத்தில் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான தன்னுடைய நிலைப்பாட்டை எதிர்வரும் 26ஆம் தேதி நீதிமன்றம் அறிவிக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். போலீசாருடைய கடமை சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதே. எந்த தரப்பினரும் சட்டத்தை மீறி செயற்படுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். குறித்த இடத்தில் சிற்றுண்டி சாலை ஒன்றை குறுகிய காலத்திற்கு அமைப்பதற்கான அனுமதி நிபந்தனைகளுடன் வழங்கப்பட்டிருந்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த சிற்றுண்டி சாலையை உடைத்து அகற்றுவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னணியிலே அங்கு புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் புத்தர் சிலை ஒன்றை சேதப்படுத்துவதால் ஏற்படக்கூடிய கலவரங்கள் தொடர்பில் நாங்கள் எங்களுடைய வரலாற்று மூலம் பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். 1971ஆம் ஆண்டு முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை அகற்றுவது குறித்த சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை அறிவித்திருந்தது. இந்த கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையில் அவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தை நிறைவேற்றுவதற்காகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதே இந்த சட்டமூலத்தின் பிரதான நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்காக கடந்த ஜூன் மாதம் 16ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை ரீதியான அனுமதி வழங்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு சட்ட வரைவு செய்யப்பட்டுள்ளதுடன் அது குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் அறிவிப்பதற்கும் அதன் பின்னர் அனுமதி பெறுவதற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த சட்டமூலத்திற்கு அமைவாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது துணைக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானில் இடம்பெறவுள்ள 20க்கு 20 முத்தரப்பு தொடருக்கான இலங்கை தேசிய ஆடவர் அணியில் இளம் சுழற்பந்து வீச்சாளர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். sri lanka கிரிக்கெட் வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒருநாள் தொடரின் போது தசைப்பிடிப்பினால் பாதிக்கப்பட்ட வனிந்து அசரங்கா இன்னும் குணமடையாத காரணத்தினால் அவருக்கு பதிலாக வியாஸ்காந்த் விளையாட உள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. தற்போது வியாஸ்காந்த் கட்டாரில் நடைபெற்று வரக்கூடிய வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான ஆசிய கிண்ண தொடரின் இலங்கை ஏ அணியில் விளையாடிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவர் கட்டாரில் இருந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு செல்ல உள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த முத்தரப்பு தொடரானது இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் இலங்கை அணியானது சிம்பாப்வேவை எதிர்த்து நாளை மறுதினம் தனது முதல் போட்டியில் களமிறங்க உள்ளது.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.